அரசர்கள் இரண்டாம் நூல் அதிகாரம் பத்தொன்பது. அரசர் எசேக்கியா இதை கேட்டு தம் ஆடைகளை கிழித்துவிட்டு சாக்கு உடை உடுத்திக் கொண்டு ஆண்டவரின் இல்லத்தினுள் நுழைந்தார். அரண்மனையின் மேலதிகாரியான எலியாக்கிமையும் எழுத்தன் செபுனாவையும் குருக்களில் முதியோரையும் சாக்கு உடை உடுக்கச் செய்து ஆமோஸின் மகன் எசாயா இறைவாக்கினரிடம் அனுப்பினார். அவர்கள் அவரிடம், எசேக்கியா கூறுவது இதுவே, இன்று துன்பமும் கண்டனமும் அவமானமும் மிக்க நாள். பிள்ளைகளை பெற்றெடுக்க நேரம் வந்துவிட்டது. ஆனால் பெற்றெடுக்கவோ வலிமையில்லை. வாழும் கடவுளை பழித்து இகழும்படி அசீரிய மன்னனாகிய தன் தலைவனால் அனுப்பப்பட்ட ரப்சாக்கே சொன்னவற்றையெல்லாம் உம் கடவுளாகிய ஆண்டவர் கேட்டிருப்பார். அச்சொற்களை முன்னிட்டு உம் கடவுளாகிய ஆண்டவர் அவனை தண்டிக்க வேண்டும். நீரோ இன்னும் இங்கு எஞ்சியிருப்போர்க்காக மன்றாடும் என்றனர். அரசர் எசேக்கியாவின் அலுவலர் எசாயாவிடம் வந்தபொழுது எசாயா அவர்களை நோக்கி, உங்கள் தலைவனிடம் இவ்வாறு சொல்லுங்கள், ஆண்டவர் கூறுவது இதுவே, அசீரிய மன்னனின் கைக்கூலிகள் என்னை இகழ்ந்து சொன்ன வார்த்தைகளை கேட்டு அஞ்ச வேண்டாம். இதோ நான் அவனிடம் ஓர் ஆவியை அனுப்புவேன். அவன் ஒரு வதந்தியை கேட்டு தன் நாட்டிற்கு திரும்பி போய்விடுவான். அவனது நாட்டில் வாளால் வெட்டுண்டு அவன் இறக்கும்படி செய்வேன் என்றார். அவ்வாறே அசீரிய மன்னன் லாக்கிஸை விட்டு வெளியேறிவிட்டான் என்று கேள்விப்பட்டு அங்கிருந்து கிளம்பிய ராப்சாக்கே தன் மன்னன் லிப்னாவுக்கு எதிராக போரிட்டுக் கொண்டிருப்பதை கண்டான். அப்பொழுது அசீரிய மன்னன் எத்தியோப்பிய மன்னனான திராக்கா தனக்கு எதிராய் படை திரட்டி கொண்டு வருவதாக கேள்வியுற்று எசேக்கியாவிடம் மீண்டும் தூதரை அனுப்பி, யூதா அரசன் எசேக்கியாவிடம் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், எருசலேம் அசீரிய மன்னனின் கையில் ஒப்புவிக்கப்பட மாட்டாது என்று கூறும் உன் கடவுளை நம்பி ஏமாந்து விடாதே. இதோ அசீரியா மன்னர்கள் எல்லா நாடுகளுக்கும் செய்திருப்பதையும் அவற்றை முற்றிலும் அழித்ததையும் நீ கேள்விப்பட்டிருப்பாய். அப்படியிருக்க நீ மட்டும் தப்பிவிட முடியுமா? என் முன்னோர்கள் அழித்துவிட்ட கோசான், ஆரான், ரட்சேபு, ஏதேனியர் வாழ்ந்த தெலாசர் ஆகியவற்றை அந்நாடுகளின் தெய்வங்களால் விடுவிக்க முடிந்ததா? ஆமாத்தின் மன்னன் எங்கே? அர்பாதின் மன்னன் எங்கே? செபர்வையும் நகர், ஏனா, இவ்வா இவற்றின் மன்னர்கள் எங்கே என்று கூறியிருந்தான்.
எசேக்கியா தூதரின் கையிலிருந்த மடலை வாங்கி வாசித்த பின் கோவிலினுள் சென்று ஆண்டவர் திருமுன் மடலை விரித்து வைத்தார். மேலும் எசேக்கியா ஆண்டவரை மன்றாடி கூறியது, கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவரே, இவ்வுலகத்து அரசுகளுக்கெல்லாம் நீர் ஒருவரே கடவுள். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே. ஆண்டவரே, நீர் செவிசாய்த்து கேட்டருளும். ஆண்டவரே, உம் விழிகளை திறந்து என்னை நோக்கியருளும். தூதனுப்பி என்றுமுள்ள கடவுளை பழித்துரைக்கும் சனகெரிபின் சொற்களை கேட்பீராக. ஆண்டவரே, அசீரிய மன்னர்கள் வேற்றினத்தாரையும் அவர்கள் நாடுகளையும் அழித்தது உண்மைதான். அவர்கள் வேற்றினத்தாரின் தெய்வச் சிலைகளை நெருப்பிலிட்டு எரித்தனர். ஏனெனில் அவை உண்மை கடவுள் அல்ல, மரத்தாலும் கல்லாலும் மனிதன் செய்தவையே. எனவே அவற்றை அழிக்க முடிந்தது. எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, இப்பொழுது இவன் கையிலிருந்து எங்களை காத்தருளும். இதன் மூலம் நீர் ஒருவரே கடவுளாகிய ஆண்டவர் என்பதை உலகின் எல்லா அரசுகளும் அறிந்து கொள்ளும். அப்பொழுது ஆமோட்சின் மகன் எசாயா எசேக்கியாவிடம் ஆள் அனுப்பி சொன்னது, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, அசீரிய மன்னன் சனகெரிபை பற்றிய உன் வேண்டுதலை கேட்டேன். அவனுக்கு எதிராக ஆண்டவர் கூறிய வார்த்தை இதுவே, கன்னி மகள் சீயோன் உன்னை இகழ்கிறாள், உன்னை பார்த்து நகைக்கிறாள். மகள் எருசலேம் பின் நின்று தலையசைக்கிறாள். யாரை நீ பழித்து இகழ்ந்தாய்? யாருக்கு எதிராய் குரல் எழுப்பினாய்? யாரை நீ இருமாப்புடன் நோக்கினாய்? இஸ்ரவேலின் புனிதமானவரை அன்றோ? நீ உன் தூதர் மூலம் என் தலைவரை பழித்துரைத்து, எண்ணற்ற என் தேர்களோடு நான் மலையுச்சிகளுக்கு, லெபனோனின் சிகரங்களுக்கு ஏறிச் சென்றேன். வானளாவிய கேதுரு மரங்களையும் அங்கு நின்ற உயர்ந்த தேவதாரு மரங்களையும் வெட்டினேன். அதன் காடுகளின் மிக அடர்ந்த பகுதியான கடையெல்லை வரை சென்றேன். நான் அயல் நாடுகளில் கிணறு வெட்டி நீர் பருகினேன். எகிப்தின் நதிகளையெல்லாம் என் உள்ளங்கால்களினால் வற்றச் செய்தேன் என்றாய். நீ கேட்டதில்லையோ? நான் தான் பல நாள்களுக்கு முன்பே இதை முடிவு செய்தேன். நான் தான் தொன்று தொட்டே இதை திட்டமிட்டேன். அரண் சூழ் நகர்களை பாழடைந்த கற்குவியலாக நீ ஆக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நான் தான் நிறைவேறச் செய்தேன். அவற்றின் குடிமக்கள் வலிமை இழந்து கலக்கமுற்று அவமானம் அடைந்தனர். வயல்வெளி புல் போலவும் கூரைகளில் முளைத்து வளரும் முன்னே பட்டுப்போகும் பச்சை பூண்டு போலவும் ஆயினர்.
நீ இருப்பதும் போவதும் வருவதும் எனக்கு தெரியும். எனக்கு எதிராக நீ பொங்கி எழுவதையும் நான் அறிவேன். நீ எனக்கு எதிராக பொங்கி எழுந்தாலும் உன் ஆணவம் என் செவிகளுக்கு எட்டி உள்ளதாலும் உன் மூக்கில் வளையத்தையும் உன் வாயில் கடிவாளத்தையும் போட்டு நீ வந்த வழியே உன்னை திருப்பி விரட்டுவேன். எசேக்கியா, இதோ உனக்கு ஓர் அடையாளம் தருகிறேன். இவ்வாண்டு தானாக விளைவதை நீ உண்பாய். அடுத்த ஆண்டு அதன் முளையிலிருந்து விளைவதை உண்பாய். ஆனால் மூன்றாம் ஆண்டில் நீ விதைத்து அறுவடை செய்வாய். திராட்சை செடிகளை நட்டு அவற்றின் கனிகளை உண்பாய். யூதா வீட்டில் எஞ்சியவை எல்லாம் கீழே வேரூன்றி மேலே பயனளிக்கும். ஏனெனில் எஞ்சியோர் எருசலேமிலிருந்து வெளியேறுவர். உயிர் பிழைத்தோர் சீயோன் மலையினின்று புறப்படுவர். படைகளின் ஆண்டவரது ஆர்வமே இதை நிறைவேற்றும். ஆதலால் ஆண்டவர் அசீரிய மன்னனை குறித்து இவ்வாறு கூறுகிறார்: இந்நகருக்குள் அவன் நுழைய மாட்டான், அதில் அம்பு எய்ய மாட்டான், அதை எதிர்த்து கேடயத்துடன் வரமாட்டான், அதற்கு எதிராக முற்றுகை தளம் எழுப்ப மாட்டான். அவன் வந்த வழியே திரும்பி போவான். என் நகருக்குள் நுழையவே மாட்டான் என்கிறார் ஆண்டவர். இந்நகரை நான் பாதுகாப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் அதை விடுவிப்பேன். அன்றிரவு ஆண்டவரின் தூதர் புறப்பட்டுச் சென்று அசீரியரின் பாளையத்தில் லட்சத்து எண்பத்தையாயிரம் பேரை கொன்றார். மக்கள் காலையில் எழுந்தபோது அங்கு அனைவரும் செத்து பிணமாய் கிடந்ததை கண்டனர். எனவே அசீரிய மன்னன் சன்னகெரிபு திரும்பிச் சென்று நினிவேயில் தங்கியிருந்தான். தன் தெய்வமாகிய நிஸ்ரோக்கின் கோவிலில் அவன் வழிபாடு செய்து கொண்டிருந்த பொழுது அவன் புதல்வர்களாகிய அதிரம் மெலக்கும் சரேத்சரும் அவனை வாளால் வெட்டி கொன்றுவிட்டு அரராத்து நாட்டிற்கு தப்பி ஓடிவிட்டனர். அவனுடைய மகன் ஏசகத்தோன் அவனுக்கு பின் அரசனானான். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் முப்பது. இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவருக்கு பாஸ்கா விழா கொண்டாட ஆண்டவரின் இல்லத்திற்கு வருமாறு இஸ்ரவேல் யூதா மக்கள் அனைவருக்கும் ஆள் மூலமும் எப்ராயிம் மனாசே குலத்தாருக்கு மடல் மூலமும் எசேக்கியா அழைப்பு விடுத்தார்.
பாஸ்காவை இரண்டாம் மாதத்தில் கொண்டாடுவதாக அரசரும் எல்லா தலைவர்களும் எருசலேமின் மக்கள் சபையார் எல்லாரும் முடிவு செய்தனர். குறிப்பிட்ட காலத்தில் கொண்டாட இயலாததற்கு காரணம், போதுமான குருக்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை, மக்களும் எருசலேமில் வந்து கூடவில்லை. அரசருக்கும் மக்கள் சபையார் எல்லாருக்கும் இத்திட்டம் சரியெனப்பட்டது. எருசலேமில் இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவருக்கு பாஸ்கா விழா கொண்டாட பெயர்செபா முதல் தான் வரை இருந்த இஸ்ரவேலர் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கும் ஓர் அறிவிப்பை அனுப்ப முடிவு செய்தனர். ஏனெனில் எழுதியுள்ளபடி மக்கள் பெரும் தொகையினராய் அதனை கொண்டாடவில்லை. அரசரிடமிருந்தும் தலைவர்களிடமிருந்தும் மடல்களை பெற்றுக்கொண்ட அஞ்சலர் அரச கட்டளைப்படி இஸ்ரேல் யூதா நாடெங்கும் சென்று, இஸ்ரேல் மக்களே, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரேலின் கடவுளாம் ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அப்பொழுது அசீரிய மன்னனின் கைக்கு தப்பிய எஞ்சியோராகிய உங்களிடம் அவர் மீண்டும் வருவார். தங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவருக்கு எதிராக தீமையானதையே செய்த உங்கள் தந்தையர் சகோதரர்கள் போன்று நீங்கள் இருக்க வேண்டாம்.
நீங்களே காண்பது போல்.
அவர் அவர்களை கடுமையாக தண்டித்தார். உங்கள் மூதாதையரை போல் நீங்களும் முரட்டு பிடிவாதம் கொண்டவராய் இருக்க வேண்டாம். மாறாக ஆண்டவருக்கு பணியுங்கள். அவர் என்றென்றும் புனிதமாக்கியுள்ள திருத்தலத்திற்கு வந்து உங்கள் கடவுளாம் ஆண்டவருக்கு ஊழியம் புரியுங்கள். அப்பொழுது அவரது கோபக்கனல் உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் ஆண்டவரிடம் திரும்பி வந்தால் உங்கள் சகோதரர்களும் புதல்வர்களும் தங்களை சிறைப்படுத்தியோரிடமிருந்து இரக்கம் பெற்று இந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவர். ஏனெனில் உங்கள் கடவுளாம் ஆண்டவர் அருளும் இரக்கமும் கொண்டவர். நீங்கள் அவர் பால் திரும்பினால் அவர் தம் முகத்தை உங்களிடமிருந்து திருப்பிக் கொள்ளார் என்றனர். அஞ்சலர் எப்ராயிம் மனாசே நாடுகளிலும் செபுலோனிலும் கூட நகர் நகராகச் சென்றனர். ஆனால் அவற்றின் மக்கள் இவர்களை எள்ளி நகையாடினர். ஆயினும் ஆசேர், மனாசே, செபுலோன் ஆகியவற்றிலிருந்து சிலர் தம்மையே தாழ்த்தி கொண்டு எருசலேமுக்கு வந்தனர். ஆண்டவரின் வாக்கிற்கு ஏற்பவும் அரசர் தலைவர்களின் கட்டளைப்படியும் யூதாவினர் நடப்பதற்கு ஆண்டவரின் ஆற்றல் அவர்களை ஒருமனப்படுத்தியது. இரண்டாம் மாதத்தில் புளியாத அப்பத் திருவிழாவை கொண்டாட எருசலேமில் மக்கள் சபையார் மாபெரும் அளவில் கூடினர். அவர்கள் எருசலேமில் இருந்த பலிபீடங்கள், தூப பீடங்கள் எல்லாவற்றையும் தகர்த்து கிதரோன் பள்ளத்தாக்கில் எறிந்தனர்.
இரண்டாம் மாதத்தின் பதினான்காம் நாள் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை வெட்டினர். குருக்களும் லேவியரும் வெட்கமடைந்தவராய் தங்களையே தூய்மையாக்கிக் கொண்டனர். பின்னர் ஆண்டவரின் இல்லத்திற்கு எரிபலியை கொண்டு வந்தனர். கடவுளின் மனிதராம் மோசேயின் திருச்சட்டப்படி அவர்கள் தங்களுக்குரிய இடத்தில் நின்றனர். லேவியர் கையினின்று பெற்ற இரத்தத்தை குருக்கள் தெளித்தனர்.
சபையிலிருந்த பலர் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை.
எனவே லேவியர் பாஸ்கா பலியை அதனை புனிதப்படுத்த இயலாத தீட்டுடையோர் சார்பாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்தனர். இருப்பினும் மக்கள் பலர், எப்ராயிம், மனாசே, இசக்கார், செபுலோன் குலத்தார் பலர் தங்களையே தூய்மையாக்கிக் கொள்ளாமல் எழுதியுள்ளதற்கு மாறாக பாஸ்காவை உண்டனர். எனவே எசேக்கியா வேண்டியது, நல்லவரான ஆண்டவரே, மன்னித்தருளும். தன் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரை தேட மனம் கொண்ட ஒவ்வொருவனையும் அவன் திருத்தலத்திற்கு ஏற்ற முறையில் தன்னையே தூய்மையாக்கிக் கொள்ளவில்லை எனினும் மன்னித்தருளும். ஆண்டவர் எசேக்கியாவின் வேண்டுதலை கேட்டு மக்களுக்கு நலமளித்தார். எருசலேமில் கூடியிருந்த இஸ்ரேல் மக்கள் புளியாத அப்ப திருவிழாவை மிகுந்த மகிழ்ச்சியோடு ஏழு நாள்கள் கொண்டாடினர். ஆண்டவரை லேவியர் நாள்தோறும் புகழ்ந்தனர். குருக்கள் பேரோலி இசைக்கருவிகளை மீட்டி போற்றினர். ஆண்டவரின் பணியில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட லேவியர் அனைவரின் உள்ளத்தையும் தொடுமாறு எசேக்கியா பேசினார். விழா உணவை அவர்கள் ஏழு நாள்கள் உண்டு நல்லுறவு பலிகளை செலுத்தி அவர்களின் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரை புகழ்ந்து போற்றினர். மீண்டும் ஏழு நாள்கள் கொண்டாட மக்கள் சபையார் எல்லாரும் முடிவு செய்தனர். அவ்வாறே அவர்கள் அக்களிப்புடன் மீண்டும் ஏழு நாள்கள் கொண்டாடினர். யூதாவின் அரசர் எசேக்கியா மக்கள் சபைக்காக ஆயிரம் காளைகளையும் எழுபதாயிரம் ஆடுகளையும் அளித்திருந்தார். அவ்வாறே தலைவர்களும் மக்கள் சபைக்காக ஆயிரம் காளைகளையும் பத்தாயிரம் ஆடுகளையும் அளித்திருந்தனர். குருக்கள் பலர் தங்களையே தூய்மையாக்கி கொண்டனர். யூதாவின் அனைத்து சபையார், குருக்கள், லேவியர், இஸ்ரேலின் அனைத்து மக்கள் சபையார், இஸ்ரேலிலிருந்து வந்தவரும் யூதாவில் வாழ்ந்தவருமான அந்நியர் அனைவரும் அக்களிப்புற்றனர். எருசலேமில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஏனெனில் இஸ்ரேலின் அரசர் தாவீதின் மகன் சாலமோனின் காலம் முதல் எருசலேமில் இப்படி நடந்ததே இல்லை. குருக்களும் லேவியரும் எழுந்து மக்களுக்கு ஆசி வழங்கினர். அவர்களது மன்றாட்டு கேட்கப்பட்டது. கடவுளின் திரு உறைவிடமான வானத்தை அவர்கள் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை. எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கி போயிற்று, என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று. பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன், உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது. ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என் உள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம் முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன். உமது பேரன்பை நான் வைகறையில் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக. ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். உமது பேரன்பை முன்னிட்டு என் பகைவரை அழித்துவிடும். என் பகைவர் அனைவரையும் ஒழித்துவிடும். ஏனெனில் நான் உமக்கே அடிமை.